சந்தை கடைக்கு போயிட்டு வந்தேங்க. காய் வாங்கலாம்னு பார்த்தா காய் கூட எப்பயும் வாங்கிக்கலாம்.
சரிம்மா. ஆ.
வாரம் பூரா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சந்தை போடுறாங்க.
ம்.
ஆனால் கீரை சட்டுன்னு விற்று போயிடுது.
ஆமாமா.
எல்லாம் ஜனங்கள்லாம் என்ன பண்ணுது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் கீரை போய் விற்று போயிடுது.
ஆமாங்க.
பாருங்க, முருங்கைக்கீரை இது கட்டு 30 ரூபா.
ம். ஓ! சரி.
ஒரு கட்டு வாங்கினேன். இதை உருகி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ பொரியல் எதுல வேணாலும் ரெண்டு கருவேப்பிலை போடுற மாதிரி உருகி போட்டுக்கலாம்.
ஆ. ஓ! இத போட்டுக்கலாமாய்யா?
ஆமாம், ரொம்ப நல்லது. அது மாதிரி பாருங்க, சுக்கட்டி கீரை. இது வந்து மணத்தக்காளி கீரைம்பாங்க.
ஆ.
இது கட்டு 30 ரூபா.
ம்.
இது 2 நாளைக்கு வச்சுக்கலாம். உருகி உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிடுவேன்.
ஓ! சரி.
அப்புறம் பாருங்க, இது புதினா தழை.
ஆ.
இதுவும் எதில் வேணாலும் உருகி போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் கோசு வாங்கினேன் 5, இது 4 தேங்காய் 50 ரூபாங்க. அப்புறம் இந்த பழம் பாருங்களேன், இந்த சீப்பு வந்து 60 ரூபாங்க.
ஓ! ஓ!
பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வாங்கினேன். பருப்புலையும் போடலாம், பொரியல் வேணாலும் பண்ணிக்கலாம் இது.
சரி, சரி, சரி.
அப்புறம் நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன் பாருங்க.
ஆ.
இது 20 ரூபா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம ஜூஸ் போட்டு தான் நாங்கள் குடிக்கிறோங்க.
ஆ.
கருவேப்பிலையும் நெல்லிக்காயும் போட்டு ஜூஸ் போட்டு குடிக்கிறோம் காலையில், ரொம்ப நல்லது.
ஆ, ஆ.
அப்புறம் லெமன் பாருங்க, இது வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்காக வேண்டி வாங்குவேன் எப்பயுமே.
ஆ.
வாரம் வாரம் நான் வாங்கினேன். இது 4 எலுமிச்சம்பழம் எவ்வளோன்னா 20 ரூபாங்க.
ரூ. 20.
20 ரூபா.
ஓ! ஓ!
அப்புறம் பாருங்க, வாழைப்பூ ஒரு பூ எடுத்தால் 20 ரூபாயாம், 2 எடுத்தால் 30 ரூபாயாம்.
ஓ! சரி.
எதுக்கு வாழைப்பூ ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ஓஹோ!
எனக்கு க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டம். சரி, 2 பூ எடுக்கலாமே எடுத்துட்டேங்க வாழைப்பூ.
கொஞ்சம் என்ன பூம்மா அது? வாழைப்பூன்னா, அது என்ன பூ? மொந்த பூவா? பூவம்பூவா? அது என்ன பூ அது?
எனக்கு அந்த பூவெல்லாம் தெரியாது, வாழைப்பூ அவ்வளோதான் தெரியும்.
<laughs> அவ்வளோதான். ஆ.
க்ளீன் பண்ணுறதே இது பெருசு. இதில் நீங்கள் செஞ்சு கொடுத்தா சாப்பிடணும் பேசாமல்.
ஆ.
அந்த பூவா இந்த பூவான்னா இனிமேல் அடுத்த வாரம் இந்த பூவும் இல்லை, அவ்வளோதான்.
ஐயய்யோ!
வாங்குறத விட்டுருவேன்.
ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
ஓகே. கோசு வேற.
ஆமாம், முடிஞ்சது. இவ்வளவுதான் இந்த வாரம் சந்தையில் வாங்கியிருக்கேன்.
ஓ!
காயெல்லாம் வாடி போய் கிடக்கு, ஒன்றும் வாங்குறதுக்கு இல்லை.
ம். ஆமாம்மா.
தேவைப்பட்டதுன்னா அப்பப்போ எனக்கு பக்கத்தில் வாங்கிக்குவோம்.
ஓ! வெரி குட். நல்லது தாம்மா.
எங்கள் ஊரில் இருந்து தாங்க விலை நிலவரம். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஆ.